எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வரகரிசி வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கிறேன். இது வந்து பாலிஷ் பண்ணாதது, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. ஸோ இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரமாவது நம்ம வந்து இந்த வரகரிசியை ஊற வைக்கணும். வரகரிசியை வந்து பத்து மணி நேரமாவது ஊற வச்சு நம்ம சமைக்கும்போது தான் நம்ம உடம்பு வந்து இதை ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணுங்க. ஸோ மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி போய் இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஊறி இருக்கிற தண்ணியை தனியாக வடித்து எடுத்து வச்சிடலாம். இந்த தண்ணி நமக்கு தேவைப்படுங்க. ஒரு வடிகட்டியில் இந்த மாதிரி வடிச்சிடலாம். அடுத்ததாக வந்து அரைக்கப்பளவுக்கு தயிர் வீட்டில் நம்ம ரெடி பண்ணியிருப்போம் இல்லையா, அதை வந்து ஒரு வடிகட்டியில் இந்த மாதிரி சேர்த்து வச்சிடலாங்க. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோன்னா, எக்ஸ்ட்ரா இந்த தயிரில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே இருக்கிற கப்பில் வந்து அப்படியே கலெக்ட் ஆகிடும். ஸோ இது ரெடி ஆகிறதுக்கும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. இந்த கேப்பில் நம்ம வடித்து வச்சுருக்கிற வரகரிசியை பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து சுத்தமாக கொஞ்சம் கூட சேர்க்காம முதல்ல நம்ம அரைக்கணுங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு மெல்லிசு வடிகட்டியில் நம்ம வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடுறோம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா, இந்த அளவுக்கு பெரிய இஞ்சி தோலை எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பெரிய பீஸாக போட்டோம்னா மிக்சியில் வந்து சரியாக அரைப்படாது. இப்போது இது மூணு மட்டுமே நம்ம வந்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ட்ரையாக நல்லா அரைஞ்சி வந்திருக்குங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரவை மாதிரி பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம வரகரிசி ஊற வச்சு வடித்த தண்ணியை ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு சேர்த்து திரும்பவும் அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த வரகரிசி, பச்சை மிளகாய், இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே ஒன்று சேர நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சி வந்துருங்க. இந்த அளவுக்கு மாவு பதத்துக்கு அரைஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வடிக்க வச்சுருக்கோம் இல்லையா தயிர், அந்த தயிர்லேருந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறமா திக்காக இருக்கிற தயிரை இந்த வரகரிசி விழுதோடு சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னா நமக்கு தேவையான பதம் கரெக்டாக கிடச்சிருங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். தயிர் வந்து கண்டிப்பாக திக்காக தான் இருக்கணுங்க. கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போது நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் கரண்டியில். இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். தோசை மாவை விட கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரையும் வாஷ் பண்ணி அரைச்சி வச்சுருக்க விழுதோடு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாங்க. கலந்து விட்டுட்டோன்னா நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இல்லைன்னா இடியப்ப மாவு இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கலைனாலும் நல்லா தான் இருக்கும். பட் இது சேர்க்கறதுனால நமக்கு கரெக்டான டெக்ஸ்சர் கிடைக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க. இந்த அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் கட்டி கட்டியாக இல்லாமல் எல்லாம் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தான மாவாக கரைஞ்சி ரெடி ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம பண்ணலாங்க. நான் வந்து வீட்டில் இந்த மாதிரி குட்டி தட்டு இருக்கும், சின்ன விளிம்பு இருக்கிற தட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிடலாம். அந்த எட்ஜஸ் எல்லாம் நல்லெண்ணெய் வந்து கவர் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி கையிலேயே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த தட்டில் வந்து சேர்க்க போகிறோங்க. உங்ககிட்ட தட்டு இட்லி பண்ணுற அந்த ஸ்டாண்ட் இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். நம்ம ஒரே டைமில் நிறையா பண்ணி எடுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால இந்த தட்டு வந்து நான் யூஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கரண்டி மாவு இதில் அப்படியே நம்ம எடுத்து சேர்த்து வைக்க போகிறோம். ஈவனாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம கடைசியில் அப்படியே கொஞ்சம் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் அப்படியே கொஞ்சம் இந்த தட்டை வந்து சாய்ச்சோன்னா நமக்கு ஈவனாக கிடச்சிருங்க. இதை வந்து நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. தட்டு இட்லி ப்ள அந்த ஸ்டாண்டு மாதிரி இருந்ததுன்னா நம்ம டைரெக்டாக இட்லி குக்கரில் இறக்கிடலாம். என்கிட்ட இல்லைங்கிறதுனால இந்த கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உள்ளக்க ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம குக்கரோட வரும் இல்லையா, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம மாவு ரெடி பண்ணி ஊற்றி வச்சுருக்கிற இந்த தட்டை வந்து வச்சுட்டு ஆவியில் எட்டு நிமிஷம் இதை வேக வச்சு எடுக்க போகிறோங்க. எட்டு நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்தோன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் இது வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். நம்ம கையை வந்து லைட்டாக தண்ணியில் டச் பண்ணிவிட்டு இந்த மாவில் தொட்டு பார்த்தோன்னா மாவு நம்ம கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா இது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போது இது நல்லா ஆறணும். அதனால் இந்த தட்டை வந்து அந்த பாத்திரத்துலேருந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாவை வச்சு இன்னொரு ரெசிபி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். ஸோ ஒரு கேரட் தோலெல்லாம் எடுத்துகிட்டு மெல்லிச துருவியில் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. இந்த மாவு வச்சு நிஜமாகவே நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ கேரட் வந்து துருவி எடுத்தாச்சு. ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெயில் பண்ணால் கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் உளுந்தும் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டையும் இதோடு சேர்த்துட்டு ரொம்ப மெல்லிச துருவியில் துருவி இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த கேரட் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருங்க.
கடைசியாக இந்த கேரட்க்கு மட்டும் தேவையான உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறணும்னு இல்லை, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் இந்த வதக்கி வச்சுருக்கிற கேரட்டை வந்து நம்ம சேர்க்க போகிறோங்க. சூடாக இருக்கும்போதே அப்படியே இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கேரட் தான் இதில் சேர்க்கணும்னு இல்லைங்க, குடமிளகா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு சேர்த்தாலுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். பீன்ஸும் இதே மாதிரி கட் பண்ணி பொடியாக ஆனால் கட் பண்ணணுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப வாயில் கடிப்படாத மாதிரி நம்ம வந்து துருவிட்டோன்னா டக்குன்னு இது வந்து வெந்து வந்துடும். நம்ம ரெடி பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இதை வந்து நான் நம்ம நம்ம சாப்பிடுவோம் இல்லையா தட்டு, அந்த தட்டில் நல்லெண்ணெய் தடவிட்டு இது வந்து நான் முன்னாடி பண்ணின அந்த பிளெயின் பிளேட்டை விட இது கொஞ்சம் டீப்பாக இருக்கும். ஸோ இந்த தட்டில் நல்லெண்ணெய் ஃபுல்லாக அந்த விளிம்பெல்லாம் க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரட் மாவை வந்து இதில் சேர்த்துடலாங்க. இது வந்து உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தாளிக்கும் போது மோர் மிளகா சேர்த்து தாளிச்சிங்கன்னா அதோட ஃப்ளேவர் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக மில்லட்ஸில் பண்ணி கொடுக்கும்போது அவங்க மில்லட்ஸ் சாப்பிட்ற ஃபீலே அவங்களுக்கு வந்து துளி கூட கிடைக்காதுங்க. இப்போ இந்த தட்டை வந்து அப்படியே நம்ம கடாயில் தண்ணி ஊற்றி ஆல்ரெடி நம்ம பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான கேரட் ஃப்ளேவரோட, இதுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் நம்ம இந்த மோர்களியெல்லாம் செய்வோம் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அது அரிசி மாவில் செய்கிறது. நம்ம இது வரகரிசியில் இன்னும் கொஞ்சம் காயெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமில் பண்ணி கொடுத்தோன்னா ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. இதுவும் அதே மாதிரி கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம தொட்டு பார்த்தோன்னா மாவு வெந்ததுக்கப்புறம் நம்ம கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறுனாதான் தட்டுலேருந்து நமக்கு எடுக்கிறதுக்கு வருங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி வச்சது ஆல்ரெடி ஆறி போய் இருக்குது. ஒரு தோசை கரண்டி இல்லைன்னா ஷார்ப்பான நைஃப் வச்சு நம்ம அப்படியே அந்த விளிம்பில் இந்த மாதிரி எடுத்தாலே இது அழகாக அல்வா மாதிரி சூப்பராக வந்துருங்க. இதை நம்ம எப்படி சர்வ் பண்ணலாங்கிறதும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம எந்த அடிட்டிவ்ஸுமே சேர்க்கலைங்க. வெறும் வரகரிசி, தயிர், இஞ்சி, பச்சை மிளகாய் இவ்வளோ தான் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். ஆனால் அந்த ஷேப்பு, அந்த பளபளன்னு இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே அந்த மில்லட்டோட குணம்தான் அது. ஸோ ஏன்னா க்ளூட்டன் ஃப்ரீ கூட இல்லையா, அதனால் உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் வந்து என் பொண்ணுக்கு சின்ன வயசில் வந்து இது அந்த காஜு கத்லி மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுப்பேன். அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவான். இப்போ வந்து என் பொண்ணு கொஞ்சம் பெரியவளாயிட்டதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் காரசாரமாக செஞ்சு கொடுத்தா இன்னும் ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸோ நான் இதை என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஒரு பீட்சா கட்டரில் கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸையும் இந்த மாதிரி ரோல் மாதிரி பண்ணிடுவேங்க.
பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு நல்ல காரமாக தக்காளி பூண்டு கார சட்னி, இல்லை வெறும் கார சட்னி, மிளகாய் சட்னி எது வேணால் பண்ணி கொடுக்கலாங்க. இது இதை வந்து அதில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அடுத்து நம்ம கேரட் சேர்த்து பண்ணினதும் அந்த தாளிப்போட ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதையும் எடுத்துகிட்டு இதை வந்து நான் பீஸா மாதிரி கட் பண்ணி காட்டுறேன். என் பொண்ணுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் குடமிளகா சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிவப்பு குடமிளகாய் சேர்த்து செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் கூட சேர்த்து வதக்கி செய்யலாங்க. ஆனால் நிறையா சேர்த்தோன்னா கொஞ்சம் நீர்க்க ஆகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நான் பீஸா ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி இதுக்கும் அந்த சட்னி வச்சு நான் சர்வ் பண்ணேங்க. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி நம்ம ஒரு கப் எடுக்கிற மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கிற பீஸா மாதிரி கட் பண்ணியிருக்கிறது ரெண்டு கிடைக்கும். அந்த ரோல் மாதிரி பண்ணியிருக்கிறதும் ரெண்டு கிடைக்குங்க. ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு வேளை செய்யலாங்க. இந்த மாவை நம்ம வந்து புளிக்க வைக்கவும் தேவையில்லை. நைட்டு ஊற வச்சுட்டு அரைச்சி காலையில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்தோன்னா ட்ரை ஆகாமல் அப்படியே இருக்குங்க. டேஸ்ட் நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் என் பொண்ணு ரொம்ப நேரமாக சாப்பிடாம வெயிட் பண்ணிகிட்ருக்கா. அவளுக்கு நான் சர்வ் பண்ண போகிறேன். பீட்சாக்கெல்லாம் டிப்பிங் சாஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த கார சட்னியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பீஸா ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிற இதை வந்து இந்த கார சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா போதும். அவங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக முகம் சுளிக்காமல் ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. மில்லட்ஸில் பண்ணதுன்னு குழந்தைங்களால கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நமக்கும் வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்த ஃபீலும் நமக்கு கிடைக்குங்க. நம்ம ஆரம்பத்தில் பண்ணி வச்ச ரோலுமே இதில் இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டா அதுவுமே டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹோப் இந்த video உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த video பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து video பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.